திமுக - காங். இடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை இழுபறி நீடித்து வந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது இந்த இரு கட்சிகளுக்கும் இடையே தொகுதி உடன்பாடு இன்று கையெழுத்தாக வாய்ப்பு இருப்பதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. விவரங்களுடைய நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, விவரம் என்ன? எட்டு தொகுதிகளா பத்து தொகுதிகளா, என்ன நிலவரம், எப்போது ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு?
தேவப்பிரியன், திமுக - காங். இடையே ஏற்கனவே கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக முதற்கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. இதற்காக டெல்லியிலிருந்து முகுல் வாஸ்னிக், அஜய்குமார் உள்ளிட்டோர் வந்திருந்தனர். அதன் பிறகு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெறவில்லை. தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலும் ஒரு ஒரு உடன்பாடு என்பது தொகுதி பங்கீட்டில் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் தொடர்ந்து இழுபறி என்பது நீடித்து வந்தது. இந்நிலையில் congress திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஏனைய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு என்பது தற்போது ஓரளவு முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் congress அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போது என்று தொடர்ந்து ஆஹ் கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் இன்று மாலை ஆறு மணிக்கு திமுக - காங். இடையேயான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் சுமூகமாக முடிந்து கையெழுத்தாகும், அதாவது தொகுதி பங்கீடு கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக டெல்லியிலிருந்து முகுல் வாஸ்னிக், அதே போல அஜய்குமார், கே சி வேணுகோபால் உள்ளிட்டோர் இன்று மாலை நான்கு மணி அளவில் சென்னை வருகின்றனர். அதன் பிறகு அண்ணா அறிவாலயத்தில் இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெறும். இந்த பேச்சுவார்த்தையில் இன்று ஒரு முடிவு, சுமூக முடிவு எட்டப்பட்டு இரு தரப்பில் இரு இரு கட்சிகளுக்கிடையே தொகுதி பங்கீடு கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக congress தரப்பிலிருந்து முன்னதாக இந்த பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்ட போது பதினைந்து தொகுதிகளுக்கான விருப்ப பட்டியலை கொடுத்திருந்தனர். அதன் பிறகு இரண்டு கட்சிகளுக்கும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்தது. congress கட்சி பனிரெண்டு தொகுதிகளை கேட்டது. அதன் பிறகு கடந்த முறை பெற்ற ஒன்பது தொகுதிகளை வழங்குமாறு திமுகவிடம் congress வலியுறுத்தியது. இந்த நிலையில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நீடித்து வந்த நிலையில் இன்று இந்த பேச்சுவார்த்தை என்பது முடிவாகும். congress திமுக தரப்பிலிருந்து எட்டு தொகுதிகளை கொடுக்க முன்வந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து congress கட்சி ஒன்பது தொகுதிகளை கேட்டு வந்தது. இதன் காரணமாக இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஒரு சுமூக உடன்பாடு ஏற்படுவதில் தொடர்ந்து தாமதம் நீடித்து வந்த நிலையில் இன்று இந்த பேச்சுவார்த்தை என்பது அறிவிக்கப்பட்டு இன்று மாலை ஆறு மணிக்கு இரண்டு தரப்பினரும் இடையே சந்தித்து பேசி ஒரு சுமூகமான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி தமிழரசி.